Special welcome. Thank you ma'am, thank you so much. அடுத்தபடியாக தோழர் திருமுருகன் காந்தி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். தோழர் திருமுருகன் காந்தி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்தபடியாக அடுத்தபடியாக ப்ரொடியூசர் தனஞ்சயன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
சார், எல்லாம் அந்த பக்கம் போயிடுங்க சார், நாங்கள் வீடியோ எடுக்கணும் எல்லாம்.
அடையும் அப்படிங்கிறதுல வந்து எனக்கு வந்து கொஞ்சம் கூட நம் சந்தேகமே கிடையாது. அவ்வளோ பெரிய ஒரு வெற்றியை இந்த படம் வந்து பெறப்போகுது. அண்டு மதி அவர்களை வந்து பல படங்களில் நம்ம வந்து கதாநாயகனாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். இயக்குனர் கார்த்திக் குமாரை பல படங்களில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். நான் வரும்போது எனக்கு வந்து ஒரு நல்ல ஒரு டீம் இருந்துச்சு. அதே மாதிரியான ஒரு டீமோட இந்த மொத்த டீமும் வந்து வெகுகாலம் பயணப்படணும் இந்த திரையுலகத்தில் நான் வாழ்த்தி விடைபெறுகிறேன். வணக்கம்.
Thank you sir. அடுத்தபடியாக கே ஆர் வெங்கடேஷ் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம்.